சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. ஜூலை மாத அப்டேட் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் வந்து நம்ம சபரிமலை சன்னிதானம் 3 முறை நடை திறக்கிறாங்க. எப்பப்போ நடை திறக்கிறாங்க, எதற்காக நடை திறக்கிறாங்க, அதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை பார்க்க போகிறேன். உங்கள் எல்லா டவுட்டுக்கும் என்னால் இந்த ஒரே வீடியோவில் நான் டவுட்லாம் கிளாரிஃபை பண்ண முடியுதான்னு நான் பார்க்குறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலேருந்து நட திறந்து 13ஆம் தேதி நட அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை 16ஆம் தேதி நட திறந்து ஜூலை 21ஆம் தேதி நட அடைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி நட திறந்து ஜூலை 30ஆம் தேதி நட அடைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காகன்றதை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஜூலை 11ஆம் தேதி நடை திறந்து ஜூலை 13ஆம் தேதி நட அடைக்கிறாங்கன்னா இது எதற்காக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாளிகைபுரத்தில் இருக்கக்கூடிய நம்ம நவக்கிரக அந்த பீடம்லாம் சிலை இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாற்றி அமைச்சு பக்கத்துலேயே புதுசாக ஒன்று கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் ஜூலை 13ஆம் தேதி பண்ணுறாங்க. அதற்காக இந்த 3 நாள் வந்து சபரிமலை சன்னிதானம் திறந்திருக்கு. ஜூலை மாதம் 11ஆம் தேதி சாயங்காலம் 5 மணி இல்லை 4 மணிக்கு நட திறப்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு 10 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 12ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு நட திறப்பாங்க. மத்தியானம் 1 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. திருப்பி சாயங்காலம் 4 மணியோ இல்லை 5 மணிக்கோ நட திறந்து நைட்டு 10 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு நட திறந்து மத்தியானம் 1 மணிக்கு நட அடைப்பாங்க. திருப்பி சாயங்காலம் 4 மணி இல்லை 5 மணிக்கு நட திறந்து நைட்டு 10 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் நீங்கள் வந்து நெய் அபிஷேகம் பண்ணிக்கலாம். 11ஆம் தேதி நெய் அபிஷேகம் இல்லை. நெய் அபிஷேகம் டைம் பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10 மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து நெய் அபிஷேக டோக்கன் வாங்கி பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நாட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு, ரூமும் ஓப்பன் ஆயிடுச்சு. வரணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் நீங்கள் வந்து ரூமோ இல்லை வந்து ஆன்லைன் டிக்கெட்டோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாச பூஜை. மாச பூஜை பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நட திறந்துருக்குங்க. 16ஆம் தேதி ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து 5 மணிக்கு நட திறப்பாங்க. 17, 18, 19, 20, 21ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடி திருநடை அடைப்பாங்க. இதில் உங்களுக்கு என்னென்னைக்கு நெய் அபிஷேகம் இருக்குன்னா 17, 18, 19, 20, 21ஆம் தேதி வரைக்கும் நெய் அபிஷேகம் இருக்குது. 9 to 10 மணிக்குள்ள காலையில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு டைம் கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஈவினிங் வந்து நடை வந்து 5 மணிக்கு திறக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணிக்கே நடை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்றைக்கெல்லாம் சன்னிதானம் திறந்திருக்கோ அன்றைக்கி ஈவினிங் நடை திறப்புன்றது மாத பூஜையில் 5 மணிக்கு தான் இருந்தது ஒரு 2 மாதம் முன்னாடி வரைக்கும். இப்போ அதை 4 மணியாக மாற்றிட்டாங்க. அது கூட்டத்தை பொறுத்து 4 மணியாகவும் இருக்கலாம், இல்லை 5 மணியாகவும் இருக்கலாம். அதை பக்தர்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி நட திறக்கிறாங்க, 30ஆம் தேதி நட அடைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைப்புத்தரி அப்படின்னு சொல்லி ஒரு பூஜைங்க. அது நம்ம கேரளா மாநிலத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய நெற்கதிர்களோட அறுவடை காலம் இந்த ஜூலை மாதம். இந்த மலையாளத்தில் கற்கடகம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியலை. அந்த 29ஆம் தேதி நெற்கதிர்கள்லாம் சபரிமலை சன்னிதானத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்தந்த ஊர்லேருந்து அறுவடை பண்ணி அது விழாக்கோலம் போன்றிருக்குங்க. அந்த பார்த்தீங்கன்னா மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்கள் மாதிரி அதுவும் அன்னைக்கும் இருக்கும். 29ஆம் தேதி நைட்டெல்லாம் வந்து சபரிமலை சன்னிதானத்துக்கு நெற்கதிர்கள் வர ஆரம்பிச்சிடும். 30ஆம் தேதி காலையில் ஐயனுக்கு படைச்சிட்டு காலையில் 5:30லேருந்து 6:30க்குள்ளே நிறைப்புத்தரி பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெற்கதிர்களை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக வழங்குவாங்க. இதான் அந்த பூஜைங்க. 29ஆம் தேதி சாயங்காலம் 5 மணி இல்லை 4 மணிக்கு நட திறப்பாங்க. நைட்டு 10 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. 30ஆம் தேதி நிறைப்புத்தரி பூஜை, அன்னைக்கு நெய்யபிஷேகம் இருக்குங்க. இதுதாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பஸ்ஸஸ் விட்றாங்க, எப்படி ரூம் இருக்குன்றதை நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. உங்களுக்கு இதில் 30ஆம் தேதி நெய்யபிஷேகம் இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் தரிசனத்துக்கு என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலையில் 5 மணிக்கு நட திறக்கிறாங்கல்ல, 5 மணிக்கு நட திறந்தோடனே உங்களுக்கு வந்து இருமுடி வச்சிருக்கக்கூடிய பக்தர்களை முதல்ல அலோவ் பண்ணுவாங்க. 6 மணிக்கு சிவில் தரிசனத்தில் உள்ள பக்தர்கள் அலோவ் பண்ணவதா வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு 2 மாதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. 5 மணிக்கு நட திறந்தோடனே உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் அங்கே உள்ள கூட்டத்தை பொறுத்து கூட்டமே இல்லைன்னா நீங்கள் 5 மணிக்கு போகலாம். கூட்டம் இருந்தால் 6 மணிக்கு நடை அந்த உங்களுக்கு வந்து சிவில் தரிசனத்தில் உங்களை வந்து அலோவ் பண்ணுவாங்க. இதான் அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு, அதாவது நைட்டு உங்களுக்கு தெரியும் எப்பயுமே வந்து 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடி 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடி முடிச்சிருவாங்க. 9:50க்கு ஹரிவராசனம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30க்கு மேலே சிவில் தரிசனத்தில் வரக்கூடிய பக்தர்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து சொல்கிறாங்க. அதாவது இதை 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. இதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. கூட்டம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. கூட்டம் கம்மியாக இருந்தால் 9:30க்கு பிறகு நீங்கள் வந்து போகலாம். எப்பயுமே ஹரிவராசனம் டைம் பார்த்தீங்கன்னா 9:50க்கு உங்களுக்கு சன்னதியில் வந்து பாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமில் 9 மணிக்கு ஹரிவராசனம் பாடும்போது 9:50க்கு மன்னிக்கவும் 9:50க்கு ஹரிவராசனம் பாடும்போது உங்களுக்கு வந்து பெண்கள், அதாவது 10 வயசுக்கு உட்பட்ட பெண்களும் சரி 50 வயசுக்கு மேலே உள்ள பெண்களும் 9:50க்கு மேலே பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. ஹரிவராசனம் சமயம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து அனுமதி. சரிங்க, அப்படியே ஆன்லைன் டிக்கெட் பார்த்துட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைப்புத்தரி இந்த மாதத்தில் 3 வாட்டி திறப்பாங்கன்னு சொல்லிட்டேன். நிறைப்புத்தரி பூஜையை தவிர மிச்சம் எல்லா நாளுக்குமே வந்து உங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. பக்தர்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணி வந்துக்கலாம். உங்களுக்கு ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து இந்தியனாக இருந்தால் உங்கள் ஆதார் கார்டு, அப்படி ஓட்டர் ஐடி, நீங்கள் ஃபாரினர்லேருந்து வரீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வச்சு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்பாட் புக்கிங் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்பாட் புக்கிங் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான். நீங்கள் 10 வயசுக்கு உள்ளே இருந்தால் உங்களால் வர முடியும். 50 வயசுக்கு மேலே இருந்தால் உங்களால் சபரிமலை சன்னிதானம் வர முடியும். மற்றபடி வேறு எந்த கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு சபரிமலை சன்னிதானத்தில் இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்து பம்பா பார்க்கிங். போன மாதத்து வரைக்கும் பம்பாவில் பார்க் பண்ண அலோவ் பண்ணாங்க. மண்டல மகர விளக்கு காலங்களில் அலோவ் பண்ண மாட்டாங்க, இப்போ அலோவ் பண்ணுறாங்க. என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, நீங்கள் வேனு பஸ்ஸு இதில் வராமல் இருந்திருந்தீங்கன்னா, காரில் வந்தீங்கன்னா உங்கள் காரில் வந்து பம்பாவில் பார்க் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. பம்பாவில் பார்க்கிங் இருக்கா இல்லைன்றது நிலக்கல்லே அங்கே உள்ள போலீஸ்கிட்ட நீங்கள் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு லாஸ்ட் டைம் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் நிலக்கல்ல ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. அந்த டோக்கன் வந்து நாங்கள் பம்பா போலீஸ்கிட்ட கொடுத்தது எங்களை பார்க்கிங் பண்ண உள்ள எங்களுக்கு வந்து அலோவ் பண்ணாங்க. சப்போஸ் வந்து பம்பா பார்க்கிங் வந்து ரொம்பலாம் பெருசு கிடையாதுங்க, கம்மி தான். சப்போஸ் பம்பா பார்க்கிங் வந்து ஃபில்லாக இருந்ததுன்னா உங்களை நிலக்கல்ல தான் பார்க் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்தால் இல்லை வேனில் வந்தால் நீங்கள் நிலக்கல் டு பம்பா வந்து KSRTC பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும். உங்களுக்கு நிலக்கல் டு பம்பா, பம்பா டு நிலக்கல் வந்து KSRTC buses வந்து ஏசி மற்றும் நான் ஏசி பஸ்லாம் உங்களுக்கு ஆக்டிவில் தான் இருக்கும். உங்களுக்கு நிலக்கல்ல ஹோட்டல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம் ஃபெசிலிட்டி. இப்போ வந்து அந்த இப்போலாம் நிறைப்புத்தரி பூஜையை தவிர மற்றபடி ஜூலை 11 to 13, July 16லேருந்து 21 ஓப்பனுக்கான ஆன்லைன் புக்கிங், ரூம் புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. பக்தர்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. ஆஃப்லைன்லேயே நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சபரிமலை சன்னிதானத்தில் வந்து அக்காமடேஷன் ஆஃபீஸ், அதாவது எங்கே இருக்குது அப்படின்னா சபரிமலை சன்னிதானத்தில் ஸ்டாஃப்லாம் ஒரு வழியில் மேலே ஏறி போய் பார்ப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் அக்காமடேஷன் ஆஃபீஸ். அந்த அக்காமடேஷன் ஆஃபீஸில் போய் உங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா ரூம் அவைலபிலிட்டி இருந்தால் உங்களுக்கு ரூம் புக்கிங் தருவாங்க. டெபாசிட் ஒரு ஒரு ரூமுக்கும் டெபாசிட் வந்து 500 ரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் ஆஃப்லைனில் ரூம் புக் பண்ணிங்கன்னா ரூம் செக் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 500 ரூவா ரிட்டன் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் வர்றதுக்கு 2 to 3 months உங்களுக்கு வந்து ஆகுதுங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி, அதாவது ஒரு பஸ் ஃபில்லாக ஃபில்லாக உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. இது வந்து எப்போனா எல்லா நாட்களுமே உங்களுக்கு சபரிமலை திறந்துருக்கக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு உண்டுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து உங்களுக்கு காலையில் ஒரு டெய்லி ரெகுலர் 365 நாளுமே ஒரு பஸ்ஸஸ் வந்து ரன் ஆகுதுங்க. அப்புறம் கொல்லத்துலேருந்தும் 365 நாளும் பஸ்ஸஸ் வந்து ரன் ஆகுதுங்க. அது டைமிங் பார்த்தீங்கன்னா KSRTC பஸ்ஸில், KSRTC வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருவனந்தபுரத்துலேருந்தும் சன்னிதானம் திறந்துருக்கப்ப ஸ்பெஷல் பஸ் போடுவாங்க. நைட்டு வந்து ஒரு 4-5 பஸ்ஸஸ் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைன் புக் பண்ணி வந்துக்கோங்க. செங்கனூரில் வந்து ட்ரெயின் வர வர பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் கொடுத்துட்ருப்பாங்க. நீங்கள் சன்னிதானத்துலேருந்து ரிட்டன் போகிறதுக்கு நீங்கள் வந்து அந்த நிறைப்புத்தரி பூஜையாக இருந்தாலும் சரி, அந்த கும்பாபிஷேக டயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கனூருக்கு தான் அடிக்கடி பஸ்ஸஸ் இருக்கும். நான் திருவனந்தபுரம் போகணும், கொல்லம் போகணும்னா உங்களுக்கு அங்கேருந்து இருக்காது. நீங்கள் போய் செங்கனூர் போய் தாங்க எப்பயுமே நீங்கள் மாறிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. மாச பூஜைக்கு பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து திறக்கிறாங்க. அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஊருக்குமே மோஸ்ட்லி அங்கேருந்து ஸ்பெஷல் பஸ் திருப்பி ரன் பண்ணுவாங்க. திருவனந்தபுரம், கொல்லம்லாம் இருக்கும். ஆனால் டைமிங் தான் இருக்கும். ஆனால் ஃப்ரீக்வன்ஸான பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கனூருக்கு தாங்க உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டான பஸ்ஸஸ் வந்து எப்பயுமே வந்து அவைலபிலிட்டி இருக்கும். அதை நீங்கள் பார்த்து வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானத்துலேயும் மழை, பம்பாலையும் மழை, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக போச்சுனால சில நாட்கள் வந்து உங்களுக்கு பம்பையில் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இந்த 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 டைமும் மழை பெஞ்சுன்னா அவங்க காவல்துறை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்கள் அதுபடி நடந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த 3 டைமும் நீங்கள் சபரிமலை சன்னிதானம் வரக்கூடிய பிளான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடை எடுத்துக்கோங்க, கொடை கம்பல்சரி. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நீலிமலை அப்பாச்சிமேடு பாதை வந்து வழுக்கக்கூடியதாக இருந்ததுங்க. அதில் தவிர்த்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கழுத பாதைன்னு சொல்லக்கூடிய டிராக்டர் பாதையில் அலோவ் பண்ணாங்க காவல்துறை. அவங்க அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து பின்பற்றுங்க. உங்களுக்கு பம்பையிலையும் ஹோட்டல் இருக்குது, சன்னிதானத்துலேயும் ஹோட்டல் இருக்குது, மரக்கூட்டத்தில் ஒரு இடத்துல ஹோட்டல் இருக்குங்க. உங்களுக்கு பக்தர்கள் பயன்படுத்திக்கோங்க. சன்னிதானத்தில் அன்னதானம் போடுவாங்க. இல்லை உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டி வேணும்னா நம்ம சன்னிதானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்னதான மண்டபத்துக்கு மேலே வந்து விரி ஃபெசிலிட்டி இருக்கும். அது கவர்மெண்ட் ஃப்ரீ. ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு சொல்லி கேட்பாங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு பாய் கொடுத்துருவாங்க, நீங்கள் விரித்து படுத்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் விரியும் உங்களுக்கு இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே அந்த விரி, அதாவது கவர்மெண்ட் விரிக்கு மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு டாய்லெட் பிளாக் இருக்கும். டாய்லெட் பிளாக் மேலே தாண்டி போனால் நம்ம ஹோட்டல் முத்து இருக்கும். முத்து பக்கத்தில் இருக்கிறது ஃபுல்லாமே ஒரு 4-5 ப்ரைவேட் விரி இருக்குங்க. அங்கே நீங்கள் கேட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் அபிஷேகம் டைம் வந்து அந்த டைம் என்னைக்கு நட திறந்ததுக்கோ திறந்ததுக்கு மறுநாள்லேருந்து காலைல 9 to 10 நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு படி பூஜையும் இருக்குங்க. படி பூஜை எப்போ இருக்கும் அப்படின்னா ஜூலை மாதம் 12, 13 படி பூஜை இருக்குது. அடுத்து 17, 18, 19, 20, 21 படி பூஜை இருக்குது. அடுத்து 30ஆம் தேதி படி பூஜை இருக்குங்க. உங்களுக்கு இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணி வைக்கேன். நான் உங்கள் பயணப்பித்தன்.